தேவனுக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தாலே தேவக்கரம் ஊழியங்கள் சார்பாக இந்த ஐந்து நிமிட செய்தி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நூற்றி பதிமூன்றாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்திலே மொத்தம் ஒன்பது வசனங்கள் இருக்கின்றது. அதாவது ஆஹ் இந்த சங்கீதத்திலே முதலாவது வசனம் பார்க்கும்போது, அல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரரை துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், இது என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்பட கடவது. துதி என்பது தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அவருக்கு செலுத்துகிற மகிமை தான் துதி என்று நாம் பார்க்கின்றோம். நன்றி என்பது ஒருவன் நமக்கு செய்த காரியத்துக்காக திரும்ப சொல்லப்படுகிற ஒரு காரியம்தான் நன்றி. இந்த நூற்றி பதிமூன்றாம் சங்கீதத்திலே கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை துதியின் சங்கீதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நூற்றி பதினொன்னாம் சங்கீதம் முதல் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் வரை எட்டு சங்கீதங்களை துதியின் சங்கீதம் என்று இஸ்ரவேலர் சொல்கிறார்கள். எல்லா பஸ்கா ஆசரிப்பின் போதும் இந்த சங்கீதத்தை அவர்கள் வாசிப்பார்கள். பிரியமானவர்களே, இந்த நூற்றி பதிமூன்றாம் சங்கீதத்துல நான் பார்க்கும்போது மூன்றாம் வசனத்துல, சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்க துதிக்க கிருபைகள் பெருகும். கர்த்தர் எல்லா ஜாதிகளின் மேலும் உயர்ந்தவர். நாலாம் வசனத்துல அவர் வே தேவாலயத்திலும் இயேசு உயர்ந்தவர். அவர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர். அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எல்லா ஜாதிகள் மேலும் உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்? அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவர்களை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அவர் வானத்திற்கும் உரியவர், அவர் பூமிக்கும் உரியவர், அவர் ராஜாதி ராஜா. அவர் ஏழாம் வசனத்துல அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நாம எத்தனை குடும்பம், எத்தனை பேரை நம்ம பார்த்துக்கிறோம், நம்முடைய கண்களால பார்த்திருக்கிறோம். சிறிய கஷ்டப்பட்டு வீடே இல்லாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வீடு வசதி கொடுத்து, கார் கொடுத்து அவங்களை உயர்த்தி அழகு பார்க்கிறது. தாவீதை பார்க்கும்போது கரவலாடுகளின் பின்னாக தெரிந்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக உயர்த்தி அவர் அழகு பார்த்தார். எவ்வளவு பெரிய ஆண்டவர்! தாவீதை ராஜாவாக உயர்த்தி யோசேப்பை பார்ப்பாங்க. அவனை அவனை சகோதரர்கள் குழியில தூக்கி போட்டாங்க, சொந்த சகோதரர்கள். ஆனாலும் கர்த்தர் அவனை யோசேப்பை கைவிடவில்லை. அவர் சொன்ன தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். உங்களையும் என்னையும் தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நிச்சயமாக அவர் செய்வார். அது மாத்திரமல்ல, அங்கே பார்க்கிறோம், ஆஹ் அவனை என்ன செய்கிறான்? பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். பிரபுக்களோடும் பிரபுக்களோடும் தனது ஜனத்தின் அதிபதிகளோடு உட்கார பண்ணுகிறார். அல்லேலூயா. அது அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள். அது மாத்திரமல்ல, ஒன்பதாம் வசனத்துல மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. ஆண்டவர் பாருங்க, அவள் தேவாலயத்துல கண்ணீர் விட்டு ஜெபித்தா. அவள் கேட்டது ஒரு குழந்தை, எக்ஸ்ட்ரா ஐந்து குழந்தையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தா. பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆஹ் செத்து போன சரீரம், செத்து போன ஆபிரகாமுக்கு பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆண்டவர் சந்ததியை கொடுத்தார். ஆபிரகாம் சாராளுக்கு. பிரியமானவர்களே, அவ்விதமாக ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு இத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறதே. Never, he will not forget you. அவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை மறக்கவும் மாட்டார். He will not forsake you. அவர் உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை மறப்பதும் இல்லை. நிச்சயமாக அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you, God bless you.